நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற பதிவில் இன்றைக்கி பழைய ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய முக்கியமான மற்றும் ஒரு பாடம், அதாவது இளமையில் பெரியார் கேட்ட வினா என்ற பாடம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பெரியாருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தோம்னா ராமசாமி. சரிங்களா? இயற்பெயர் ராமசாமி. சிறு வயது முதலே அவர் வந்து பார்த்தீங்கன்னா யார் எதை சொன்னாலும் அப்படியே கேட்காம சிந்தித்து அதற்கு ஏற்ப தான் நடந்துக்குவார். முக்கியமாக அவருடைய மனதில் அதிகமாக எழக்கூடிய வினா என்னவாக இருக்குன்னா, ஏன், எப்படி, எதற்கு, இந்த மாதிரி வினா கேட்டுக்கிட்டே இருப்பாப்புல. இதனால் நிறைய பேருக்கு வந்து எரிச்சலாக இருக்கும். அல்லது சில பேர் வந்து பரவாயில்ல, இந்தளவுக்கு விவரமாக ஒரு பையன் இருக்கானேன்னு சொல்லிட்டு பாராட்டவும் செய்வாங்க. அதை சார்ந்த கதை தான் எடுத்த உடனே கொடுத்துருப்பாங்க. இங்கே அவருடைய பெற்றோர் யார்? அவருடைய தந்தை பெயர் வெங்கடப்பர், தாயின் பெயர் சின்னத்தாய் அம்மா. சரிங்களா? ஆக பெற்றோர் பெயர் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு சின்ன கதை என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, அவருடைய வீட்டு அருகில் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதன் என்பவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடை வச்சுருக்காரு. அவருடைய கடையில் இவர் போயிட்டு வர்றது ஒரு வழக்கமாக இருக்கும். அவர் அந்த ராமநாதன் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா எதற்கெடுத்தாலுமே எல்லாம் தலைவிதிப்படி தான் நடக்கும்னு சொல்லிகிட்டே இருப்பாப்புல. அப்போ ஒரு நாள் இவர் ராமசாமி என்ன பண்ணிடுறாருன்னா, அவருடைய தலையில் அங்கே இருக்கக்கூடிய தராசு தட்டை வந்து தட்டி விட்டுருவார். உடனே ராமநாதன் கடை ஓனர் வந்து எதற்கு அப்படி தட்டி விட்டு அப்படின்னு சொல்லி அவரை அதட்டி கேட்பாப்புல. அதற்கு நீங்கள் தானே எல்லாமே தலைவிதிப்படி நடக்கும்னு சொல்கிறீங்க, அப்போ இதுவும் தலைவிதிப்படி தானே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வருவார். இதே வந்து அந்த மனிதர் கொஞ்சம் ஆச்சரியமாக பார்ப்பார். இந்த சின்ன வயசில் இவ்வளோ விவரமாக அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக பார்த்துருப்பார். அடுத்து இவர் பள்ளி செல்லக்கூடிய காலத்தில் வந்து அவருடைய பெற்றோர், அதாவது வெங்கடப்பரும் சின்னத்தாயம்மாளும் என்ன சொல்லி அனுப்புவாங்கன்னா, நீ பள்ளிக்கு போகிற வழியில் வீடுகள் நிறைய இருக்கும், உனக்கு தண்ணி தாகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும், ஆனால் யார் வீட்லேயும் நீ வந்து தண்ணி வாங்கி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, அவங்க எல்லாருமே கீழ் சாதி மக்கள், அதனால் அவங்கக்கிட்ட நீங்கள் தண்ணி வாங்கி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார். இது அவருக்கு புரியல. அது இல்லாமல் ஒரு முறை அவருக்கு தண்ணி தாகம் ஏற்பட்டிருக்கும். உடனே ஒருத்தர் வீட்டில் போய் தண்ணி கேட்பாப்புல. அங்கிறது ஒரு பெண்மணி தண்ணி டம்ளரில் தராங்க. அதை வாங்கி குடித்த பிறகு அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க, அந்த குவளையின் மீது நீர் தெளித்த பிறகு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது அவருக்கு புரியல, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் போய் அம்மாவை கேட்ட உடனே அவங்க அம்மா பதில் சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் நமக்கு மேல் சாதிக்காரங்க, நம்மளை விட மேல் சாதிக்காரங்க, அப்போ நாம் கீழ் சாதி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ ராமசாமி அவர் என்ன யோசிக்கிறாரு, ஒரு சிலர் என்னவோ நம்மளை விட கீழ் சாதின்னு அம்மா சொல்கிறாங்க, ஆனால் ஒரு சிலரும் நம்மளையவே கீழ் சாதியாக எடுத்துக்கிறாங்க, அப்போ நமக்கு மேலே ஒருத்தர் இருக்காங்க, எதுக்கு மனிதருக்குள்ளார இந்த மாதிரி ஒரு தாழ்வு நிலை அப்படிங்கிறத அவர் யோசிக்கிறார். அதாவது மனிதன் ஏன் எப்படி ஒருவரை ஒருவர் தாழ்வாக நினைக்கின்றனர் அப்படிங்கிறத யோசிக்கிறார். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கே அவர் முடிவு பண்ணுறார். என்ன அப்படின்னா, யார் யாரெல்லாம் கீழ் சாதின்னு நினச்சி நம்ம சொல்கிறோமோ, அதாவது நம்ம அம்மா வீட்டில் சொல்கிறாங்களோ அவங்க வீட்டில் அவங்க வீட்டு குழந்தைங்களோட விளையாடுவதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து அதே போல தான் செய்யவும் செய்திருப்பார். சரிங்களா? அது இல்லாமல் அவர் மனதுக்குள்ளார ஒரு வைராக்கியம் என்ன, யாரும் யாரையும் தொடலாம், யாரும் யார் வீட்லேயும் சாப்பிடலாம் அப்படிங்கிறத உறுதி செய்துக்கிறாரு. இதை தான் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பார். அது இல்லாமல் யார் எதை சொன்னாலும் அப்படியே அதை கடைபிடிக்கக்கூடாது, அப்படியே அதை ஃபாலோ பண்ணக்கூடாது, கொஞ்சம் சிந்தித்து தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுய சிந்தனையோடு தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணுவார். அவர் தான் பெரியார் என்று அழைக்கப்படக்கூடிய ஈ.வே. ராமசாமி. சரிங்களா? அப்போ ராமசாமி என்பது இயற்பெயர், வே என்பது அவருடைய தந்தை பெயர் இல்லையா, வெங்கடப்பர். ஈ என்பது அவருடைய பிறந்த ஊர் ஈரோடு மாவட்டம். சரிங்களா? ஈரோடு மாவட்டம் வெங்கடப்பர் மகனான ராமசாமி தான் உண்மையான பெயர். இங்கே பெரியார் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயர் கொடுத்துருப்போம். அது யார் அப்படின்னா பெண்கள்லாம் சேர்ந்து அழைத்ததாக இதிலே சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? ஆக இந்த கதையை வடிவம் மேலோட்டமாக தெரிஞ்சுக்கிட்டா போதும், ஏன்னா இதுலேருந்து அவ்வளோ கேட்குறது கிடையாது. அடுத்து பாருங்கள், அவருக்கான மிக மிக முக்கியமான குறிப்புகள் அடுத்து தான் வரப்போகுது. சரிங்களா? அப்போ அவர் எதை செய்தாலும் சிந்தித்து தான் முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமான கருத்தை சொல்லியிருப்பார். அடுத்து இவர் ஒரு அமைப்பை உருவாக்கியிருப்பார். அந்த அமைப்பின் பெயர் தான் பகுத்தறிவாளர் சங்கம். இது முக்கியமான ஒரு பாயிண்ட். பெரியார் ஏற்படுத்திய சங்கத்தின் பெயர் என்னன்னு கேட்பாங்க, பகுத்தறிவாளர் சங்கம். அடுத்து பெரியார் வந்து பார்த்திங்கன்னா இளமையிலேயே நிறைய போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பார். அது இல்லாமல் என்னென்ன போராட்டத்தில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறது தான் இங்கே கொடுத்துருப்பாங்க இந்த பேராவில். பெரியார் வந்து மகாத்மா காந்தியின் தீவிரமான தொண்டர். அதன் காரணமாக இதெல்லாம் சேர்ந்திருக்காரு, காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்திருப்பார். அடுத்து என்னென்ன போராட்டத்தில் ஈடுபடுறாரு, கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டிருப்பார். ஆக கல் இறக்குவதை வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பதற்காக தனது தோப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி சாய்த்திருப்பார். இந்த கேள்வி எக்ஸாமில் கேட்டிருக்காரு. அதான் கல் கடை மறியலில் ஈடுபட்ட பெரியார் அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணார், தனது தோப்பில் இருக்கக்கூடிய தென்னை மரங்களை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி சாய்த்தார். அடுத்து கதர் அணிய வேண்டும் அப்படிங்கிறத பரப்புரை செய்திருப்பார். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்நிய துணிகளை அணியக்கூடாது, கதர் ஆடைகளை தான் அணிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் முழுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உரையாற்றியிருப்பார். அதோடு இல்லாமல் தனது தோள்களில் கதர் ஆடைகளை வந்து சுமந்து சென்று விற்கவும் செய்தார். சரிங்களா? அடுத்து மிக முக்கியமான ஒரு குறிப்பு, பிறப்பினால் வரக்கூடிய மேல் சாதி கீழ் சாதி என்னும் வேறுபாடுகளை அகற்றி மக்கள் அனைவரும் மனித சாதி அப்படிங்கிற ஓரினமாக எண்ண வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த கூற்றை கொடுத்துட்டு ஒரு முறை கேட்டாங்க, கீழ் சாதி மேல் சாதி இதை அகற்றிட்டு மக்கள் அனைவரும் மனித சாதி அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு கேட்பாங்க, தந்தை பெரியார். அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு குறிப்பு, பிறரை மதித்தல் வேண்டும், அது மரியாதை. தன்னைத்தானே மதிப்பதும் தன் மரியாதையை தக்க வைத்துக் கொள்வதும் சுயமரியாதை. அப்போ மரியாதை என்பதற்கும் சுயமரியாதை என்பதற்கும் ஒரு அற்புதமான குறிப்பை சொல்லியிருப்பார். இந்த கூற்றும் எக்ஸாமில் கேட்டிருக்கான், மிக முக்கியம். சரிங்களா? இந்த கூற்றை கொடுத்துட்டு யாருடைய கூற்றுன்னு கேட்கலாம். அடுத்து பெரியாருக்குண்டான இரு கண்களாக விளங்கியது எவைன்னு கேட்டிருக்காங்க. மரியாதை மற்றும் சுயமரியாதையை இரு கண்களாக கொண்டது யாருன்னா பெரியார். சரிங்களா? அடுத்து கேரளாவில் வைக்கம் அப்படிங்கிற பகுதியில் தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயிலை சுற்றி அந்த இருக்கக்கூடிய தெருவில் நடப்பதற்கு தடை இருந்தது.
அதில் தீவிரமாக போராடி அதில் வெற்றியும் பெற்றிருப்பார். அன்று முதல் அவருக்கு என்ன பேர் வைக்கிறாங்கன்னா வைக்கம் வீரர் என்பது பெயராக வைக்கப்படுது. அப்போ வைக்கம் வீரர் பெயர் காரணம் கோவிலில் அந்த சாதி கீழ் சாதி மக்கள் வந்து நடப்பதற்கு தடையாக இருந்ததை எதிர்த்து போராடி வென்றதன் காரணமாக அந்த பெயர் வைக்கப்பட்டிருக்கு. என்ன மாநிலம்? கேரளா. அடுத்து முக்கியமான மற்றும் ஒரு கூற்று, இந்த கூற்றை கொடுத்தும் கேட்டிருக்கான். கீழ் சாதி மேல் சாதி வேற்றுமை தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோருக்கும் கல்வி தேவை, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கல்வி பெறுதல் வேண்டும் அப்படின்னு சொன்னது யார்? தந்தை பெரியார். இங்கே கவனிக்க வேண்டியது, அந்த சாதி அடிப்படையில் கூற்றுகள் வரும் பொழுது அம்பேத்கர் சொல்லியிருப்பாங்க, பெரியார் சொல்லியிருப்பாங்க, அது இல்லாமல் முத்துராமலிங்க தேவரும் சொல்லியிருப்பாங்க. அப்போ நுணுக்கமாக நீங்கள் படித்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் சரியாக படிச்சுக்கோங்க. அடுத்து இவங்க மற்றவங்களை விட இங்கே பெரியார் வந்து மேல் சாதி கீழ் சாதி சாதிய கொள்கை சார்ந்து பேசியிருப்பார். அதை விட அதிகமாக பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசியிருப்பார். சரிங்களா? பெண்களை வந்து அதாவது மனிதர்களை மனிதராக மதிக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதே போல் தான் நம்ம பெண்களையும் மதிக்கணும், அவங்களும் மனிதர் தானே, அப்போ ஆண்களுக்கு நிகராக பெண்களை வந்து பார்த்திங்கன்னா மதிக்க வேண்டும்னு சொல்லிட்டு பேசியிருப்பார். அதை தான் கீழே கொடுக்குறாங்க. அதாவது பெண்களுக்கு நகையோ அழகான உடையோ முக்கியம் கிடையாது. ஆக பெண்களுக்கு எது முக்கியம்னா அறிவும் சுய மரியாதையும் தான் மிக முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். ஆக பெண்களுக்கு உண்டான அந்த பெண் விடுதலை, பெண் கல்வி சார்ந்து அதிகம் பெரியார் பேசியிருப்பார். சரிங்களா? அடுத்து தாய்மார்கள், அதாவது நம்ம பெரியார்னு சொல்கிறோம், ராமசாமி அப்படிங்கிற இயற்பெயரை பெரியார்னு மாற்றுறது யார்? பெண்கள் தான் அந்த பட்டத்தை வழங்கியதாக சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? அடுத்து பெண் விடுதலைக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் படியாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா பெண்கள் எல்லாரும் கல்வி கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது இல்லாமல் பெண்கள் அனைவரும் துணிவோடும் நம்பிக்கையுடனும் வந்து பார்த்திங்கன்னா விளங்க வேண்டும். அது இல்லாமல் மற்போர், குத்துச்சண்டை ஆகிய விளையாட்டு போட்டிகளில் ஆண் மட்டும் கிடையாது, அவங்களுக்கு நிகராக பெண்களும் ஈடுபட வேண்டும். அதே போல் அரசு பணி, இராணுவம், காவல்துறை உள்ளிட்ட டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னங்க பெண்களுமே வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து பணியாற்ற வேண்டும் சொன்னவர். இப்போ அதற்கு நிகராக பெண்கள் எல்லா துறையிலுமே எல்லா விளையாட்டுகளுமே சாதிச்சுட்டு வராங்க. அடுத்து மிக முக்கியமான ஒரு குறிப்பு, அறிவு என்பது வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொல்லியிருப்பார். இந்த குறிப்பை கொடுத்துட்டு யாருடைய கூற்றுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆக யாருடைய கூற்று? பெரியார். சரிங்களா? இது பொதுவாக அவருடைய அந்த கூற்றுகள் எல்லாம் சொல்லிட்டாங்க. அடுத்து பெரியாரை பற்றி ஒரு சிறிய ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது பெரியார் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பிறந்தார், எப்போ பிறந்தார் அப்படிங்கிறது, எவ்வளோ தூரம் வந்து நடைபயணம் மேற்கொண்டார், அதெல்லாம் வாங்க பார்க்கலாம். அதாவது பெரியார் எப்போ பிறக்கிறாங்க? 17/9/1879 ஆண்டு பிறக்கிறாரு. அவருடைய இறப்பு அப்படிங்கிறது 24/12/1973 மறைந்திருப்பார். ஓகேங்களா?
அவர் தனது வாழ்நாளில் கிட்டத்தட்ட 8600 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரங்க பயணம் செய்து, எவ்வளோ கிலோமீட்டர் பயணம் செய்திருக்காருன்னு பாருங்கள். 13,12,000 கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து கிட்டத்தட்ட 10,700 கூட்டங்களில் பங்கெடுத்து 21,400 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்காக உரையாற்றியிருக்கார். அப்போ இந்த எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி கேட்கலாம், இந்த நம்பர்ஸை மாற்றி கொடுத்துட்டு இந்த ஆண்டை பயணம் செய்த மொத்தம் எத்தனை நாள் பயணம் செய்தார், எவ்வளோ கிலோமீட்டர் பயணம் செய்தார், அடுத்து எவ்வளோ மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா உரையாற்றினார், அடுத்து எத்தனை கூட்டங்களில் பங்கெடுத்தார், இதை மாற்றி மாற்றி கொடுத்து கேள்வி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரியாக படிச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து இந்த குறிப்பு ரொம்ப முக்கியம், ஏன்னா இது அதிகம் கேட்டிருக்காங்க. 1970ஆம் ஆண்டு சமுதாய சீர்திருத்த செயல்பாடுகளுக்காக ஐநா ஐக்கிய நாடுகள் அவை வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா யுனெஸ்கோ விருது வழங்கப்பட்டிருக்கு. இப்போ யுனெஸ்கோ விருது பெரியாருக்கு எப்போ வழங்கப்பட்டது? 1970ஆம் ஆண்டு. யார் வழங்குறாங்க? ஐக்கிய நாடுகள் அவை. அடுத்து நடுவண் அரசு 1978ஆம் ஆண்டு பெரியாருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்திருப்பாங்க. அந்த அஞ்சல் தலைக்குண்டான மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 25 காசுகள். அதான் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆக நம்ம இன்றைக்கி பெரியார் அப்படிங்கிற பாடம் பார்த்துருக்கோம். அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.